அனைவருக்கும் வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு இந்த புரட்டாசி மாதத்துல விரதம் கடைபிடிக்கிறது ஒரு வழக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில இந்த புரட்டாசி மாதத்துல மேற்கொள்ளக்கூடிய அந்த விரதத்தை நம்ம எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம், அதே போல இந்த புரட்டாசி விரதத்தால நமக்கு என்னென்ன நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும், மேலும் இந்த புரட்டாசி விரதத்தின் ஐதீகம் என்ன, இந்த விரதத்தை ஏன் நம்ம மேற்கொள்றோம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான விஷயத்தை இந்த வீடியோ பதிவுல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். பொதுவா 12 மாதங்கள்ல இந்த புரட்டாசி மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்புகள்லாம் இருக்கு. இந்த புரட்டாசி மாதத்துல கடைபிடிக்கக்கூடிய அந்த புரட்டாசி விரதம் அப்படிங்கிறது பெருமானுக்கு ஒரு உகந்த ஒரு விரதமா இருக்கு. பொதுவா இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம விரதம் கடைபிடித்தோம்னாக்கா பெருமாளுடைய அருள் கிடைக்கிறதாக நம்பப்படுது. ஆகவே இந்த புரட்டாசி மாதத்துல அசைவ உணவுகள் எல்லாம் தவிர்த்துட்டு சைவ உணவுகளை நம்ம அதிகமா சாப்பிடுவோம். உணவு முறைகள்ல நிறைய கட்டுப்பாடு செலுத்தி இந்த புரட்டாசி மாதத்தை நம்ம கடந்து வருவோம். பொதுவா இந்த புரட்டாசி மாதத்துல பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 to 6 மணிக்குள்ள தூங்கி எழுந்துடணும். மேலும் காலையிலேயே வீடுகளை அழகா சுத்தம் செஞ்சுட்டு தலையில எண்ணெய் வைக்காம தலை குளிக்கணும். அதே போல காலையிலேயே விளக்கு ஏற்றி பெருமாளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல சைவ உணவுகளை அதிகமா படைச்சி அதை நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வாயில்லா ஜீவனுக்கு படையிலிடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல ஆதரவற்றோர்களுக்கு, ஏழைகளுக்கு உணவளிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆதரவற்ற இல்லங்களுக்கு ஒரு நாள் உணவு வழங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பசியால வாடி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம கையால உணவு செஞ்சு கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வர்றது ரொம்ப சிறப்பு. குறிப்பா அந்த புரட்டாசி மாதத்துல நாம வந்துட்டு சுத்தபத்தமா இருந்து நம்முடைய உணவு முறைகள்ல நிறைய கட்டுப்பாடுகளை விதித்து அசைவ உணவுகள் எல்லாம் சுத்தமா அகற்றி சைவ உணவுகளை அதிகமா சேர்த்துக்கிட்டு அதிகமான காய்கறிகள், பழங்களை அதிகமா சேர்த்துக்கிட்டு நாமளும் சாப்பிட்டு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஏழை எளியோர்கள், ஆதரவற்றோர்கள், வாயில்லா ஜீவன்கள், பசியோட வாடி இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் நம்ம உணவு அளிக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த புரட்டாசி விரதம் இருக்கிறதுனால அந்த உடல் ஆரோக்கியத்துல இருந்த அந்த சோர்வு தன்மையெல்லாம் அப்படியே நீங்கும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் விலகும். இந்த புரட்டாசி விரதத்தை கடைபிடிக்கிறதுனால நல்லா எனர்ஜியா நம்மளுடைய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாம் செய்யறதுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் இந்த புரட்டாசி விரதத்துக்குள்ள ஒரு சிறப்பா பார்க்கப்படுது. நிறைய பேருக்கு வாழ்க்கையில நிறைய குழப்பம், பிரச்சனைகள், தேவையில்லாத சிந்தனைகள், உடல் ஆரோக்கிய ரீதியா நிறைய பாதிப்புகள், எதை செய்யறது அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவில்லாத மனநிலை, இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கலாம். இவங்கெல்லாம் இந்த புரட்டாசி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு இந்த புரட்டாசி விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், குழப்பங்கள் இதெல்லாமே விலகிறதுக்கு இந்த புரட்டாசி விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். மேலும் இந்த ஏழரை சனியுடைய பிடியில இருக்கக்கூடியவர்கள், அஷ்டம சனியுடைய பிடியில இருக்கக்கூடியவர்கள், அர்த்தாஷ்டம சனியுடைய பிடியில இருக்கக்கூடியவர்கள் இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய ஏழுமலையானை புரட்டாசி சனிக்கிழமைகள்ல நம்ம விரதம் இருந்து வழிபட்டு வர்றதுனால சனி பகவானால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லாம் டோட்டலா விலகும். சனி பகவானால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து பிரச்சனைகள்லாம் குறைந்து நமக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலையோட தெளிவான பாதையை நோக்கி நம்மளால பயணிக்கிறதுக்கு ஒரு சில வழிவகைகள்லாம் கிடைக்கும். ஏன்னா அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதோட பிடியில இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிறைய காரிய தடை, நிறைய குழப்பம், எதை பண்றது அப்படின்னு ஒரு தெளிவில்லாத மனநிலை இதெல்லாம் அதிகமாகவே இருந்திருக்கும். இவங்க எல்லாம் இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சனிக்கிழமைகள்ல விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த காரிய தடைகள்லாம் நீங்கி நமக்கு ஒரு தெளிவான மனநிலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல திருவோணம் நட்சத்திரத்துல திருமலையில பெருமாளுடைய அவதாரம் நிகழ்ந்தது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டு வருகிறது. பொதுவா சனிக்கிழமைகள்ல பெருமாளுக்கு விரதம் இருக்கிறது தான் ஒரு வழக்கமாக இருந்துட்டு வருது. ஆனா அந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைக்குன்னு ஒரு தனி விசேஷமே இருக்கு. அதாவது நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப கர்ம பலன்களை அளிக்கக்கூடிய சனி பகவான் கன்னியா மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்துல தான் அதுலயும் சனிக்கிழமையில பிறந்ததாக சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டு இருக்கு. சனி பகவானே ஆயுள் காரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சனி பகவான் சூரிய பகவானுடைய புத்திரன். அதாவது சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த மகன் தான் சனி பகவான்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. இதனால சனி பகவானை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரம் பெருமாளுக்கு அதிகமாகவே உண்டு. சனிக்கு அதிபதியும் பெருமாள் தான். எனவே இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒரு தினமாக பார்க்கப்படுகிறது. இந்த புரட்டாசி மாதத்துல நாம விரதம் இருந்தோம்னாக்கா பெருமாளை நாம மகிழ்ச்சி படுத்துற மாதிரி, அதே சமயத்துல சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா பார்க்கப்படுது. குறிப்பா சனி பகவானுடைய பார்வை பலவீனம் அடையும், சனி தசை நடக்கக்கூடியவர்கள் இந்த புரட்டாசி விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். சனி தசையில இருக்கீங்க, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல சனி தசை நடந்துகிட்டு இருக்குன்னா இந்த புரட்டாசி விரதம், அதுலயும் சனிக்கிழமையில விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி இது போன்ற சனி பகவானுடைய பிடியில இருக்கக்கூடியவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து பெருமாளை மனதார பிரார்த்தனை செய்து தரிசித்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷத்தையும் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடை தாமதத்தையும் விலக்கி சுபயோகங்கள் கைகூடி வரத்துக்கு ஒரு வழிவகை செய்யும். இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில இருக்கக்கூடிய விரதத்துக்குன்னு ஒரு தனியா ஒரு சின்ன கதை இருக்கு. அதாவது சனி பகவான் கலியுகத்துல முதல் முதலாக வரும்போது நாரத முனிவர் சனி பகவான்கிட்ட போய் சொல்றாரு, இந்த பூலோகத்துல நீ எங்க வேணும்னாலும் போய் உன்னுடைய சக்தியை பயன்படுத்தி யாரை வேணும்னாலும் நீ துன்பப்படுத்திக்கோ, ஆனா திருமலை பக்கம் மட்டும் நீ போயிடாத அப்படின்னு சனி பகவான தூண்டுற மாதிரி ஒரு சாதுரியமான பேச்சை வெளிப்படுத்துறாரு. அதை கேட்ட சனி பகவான் என்னை யார் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருமலை மேல போயிட்டு தன்னுடைய கால் தடத்தை பதிக்கிறாரு. சனி பகவான் கால் தடத்தை பதித்த அந்த நொடியே தூக்கி பயங்கரமா வீசப்படுறாரு. திருமலையில் யார் இருக்கிறார் என தெரிந்தும் மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி பகவானே, துன்பப்பட்டு நடுநடுங்கி தன்னை படைத்து வழிநடத்தும் மகாவிஷ்ணுவே இங்கு திருவேங்கடவனாக இருப்பதைக் கண்டு அவர் பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்கிறார் சனி பகவான். அதற்கு ஏழுமலையான் ஒரு நிபந்தனை வைக்கிறார். அதாவது என்னையே நினைத்து வாழக்கூடிய என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாது அப்படின்னு சனி பகவான்கிட்ட ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. அந்த நிபந்தனையை சனி பகவான் ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்கிறார் ஏழுமலையான்ட்ட. அதே போல சனி பகவானும் பணிவோடு அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்டதோடு மட்டும் இல்லாம உங்களுடைய உண்மையான பக்தர்களை நான் என்றும் துன்பப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறாரு. அந்த வாக்குறுதி கொடுத்த பிறகு சனி பகவான் பெருமாள் கிட்ட போயிட்டு, மகாபிரபுவே, எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் அப்படின்னு ஒரு வரம் கேட்கிறார். அது என்ன வரம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமையில், அதனால அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளாக பக்தர்கள் பூஜித்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் கேட்கிறார். அதே போல பெருமாளும் சனி பகவானுக்கு சனி பகவான் கேட்ட வரத்தை அளித்து அந்த சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொள்கிறார் பெருமாள். அதனாலதான் அந்த சனிக்கிழமையை பெருமாளுக்கு உகந்த நாளாக நாம் எல்லாரும் வழிபட்டு வரோம் அப்படிங்கிறது ஒரு ஐதீக கதையாக இருக்கு. எது எப்படியோ இந்த கதைகள்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஆராய்ச்சி நமக்கு ஒருபோதும் தேவையில்லை. இந்த புரட்டாசி விரதத்தால நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குதா அப்படிங்கிற பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம பார்த்தா போதும். நம்முடைய முன்னோர்கள் ஒரு சில விஷயங்களை மறைமுகமா நமக்கு வலியுறுத்தி சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுல இந்த புரட்டாசி விரதமும் ஒண்ணு. எனவே இந்த புரட்டாசி விரதத்தை கடைபிடிக்கிறதுனால பல வகையில நமக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்குது. குறிப்பா உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில நிறைய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதே போல இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி இதனால அதிகமா பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த புரட்டாசி சனி விரதத்தினால நிறைய மன நிம்மதி, மன நிறைவு, நிறைய மகிழ்வான மாற்றங்கள், மன நிறைவான மாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாகவே ஏற்படுது. அதே போல இந்த புனர்பூ தோஷத்தினால் ஏற்பட்ட அந்த திருமண தடை அப்படிங்கிறது இந்த சனி விரதத்தினால மாற்றி அமைக்கப்படுது. அதுலயும் இந்த புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு படையிலிட்டு ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கிறது, பசியால வாடி இருக்கக்கூடியவர்களுக்கு உணவளிக்கிறது. இதன் மூலமா இந்த புனர்பூ தோஷத்தினால் ஏற்பட்ட திருமண தடை விலகி திருமண வாழ்க்கையும் கைகூடி வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுது. மேலும் இந்த நம்பிக்கை பலருக்கும் உண்மையாக மாறி இருக்கு. எனவே இந்த புரட்டாசி விரதம் அப்படிங்கிறது பெருமாளை நாம மனதார நினைத்து விரதம் கடைபிடித்து அசைவ உணவுகளை அகற்றி சைவ உணவுகளை அதிகமாக சேர்த்து கொண்டு நல்ல சத்தான காய்கறிகளை நிறைய சேர்த்து கொண்டு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்கள் செய்து மற்றவர்களையும் சிறப்பாக வாழ வைத்து நாமும் சிறப்பாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது அந்த புரட்டாசி விரதத்துக்கான ஒரு அடிப்படை கருத்தாக இருக்கு. மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல தான தர்மம் கண்டிப்பா செய்யணும். இதுல நிறைய பேருக்கு பார்த்தோம்னா தான தர்மம் செய்யறதுக்கு சில நேரங்கள் அப்படிங்கிறது ஒத்துழைப்பு கொடுக்காது. தான தர்மம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, வாயில்லா ஜீவனுக்கும் நாம செய்யலாம். அதுலயும் எறும்புகளுக்கு தானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. ஒரு எறும்போட பசியை நம்ம போக்கணும்னாக்கா 10 லட்சம் ஏழைகளுக்கு உணவளித்ததற்கு சமம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. எனவே வாயில்லா ஜீவனுக்கும் இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம தான தர்மங்கள் நிறைய செய்யறது சிறப்பு. குறிப்பா காலை பொழுதுல நம்ம எந்திரித்து இந்த கோலம்லாம் போடுவோம். அதெல்லாம் நல்ல அரிசி மாவுல போடுங்க. எந்த ஒரு கலவையும் இல்லாம நல்லா அரிசி மாவுல போடுறது ரொம்ப விசேஷம். இப்படி பார்த்து பார்த்து இந்த புரட்டாசி மாதத்துல நம்மளுடைய இந்த சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்துக்கொண்டு நாமும் தூய்மையாக இருந்து உணவு முறைகள்ல ஒரு சில கட்டுப்பாடுகளோட செயல்பட்டு ஒரு சின்ன சின்ன தான தர்மங்கள் செய்யறது மூலமா அதீதமான நல்ல மன நிம்மதி அப்படிங்கிறது நிச்சயமா நமக்கு கிடைக்கும். மேலும் ஒரு தெளிவான மனநிலை அப்படிங்கிறதும் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அதே போல இந்த புரட்டாசி மாதத்துல வேற என்னென்ன விரதங்கள் இருக்கிறது சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா விநாயகர் விரதம் இருக்கிறது சிறப்பு. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில இந்த விநாயகர் விரதத்தை நம்ம மேற்கொள்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். விநாயகரை மனதில் நிறுத்தி இந்த விரதத்தை நம்ம மனசுத்தத்தோடு செய்யும் பொழுது நாம எடுக்கக்கூடிய காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடை தாமதங்கள்லாம் விலகி நம்ம இறங்கக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த விரதம் இருக்கும் பொழுது முழு நம்பிக்கையோட செயல்படணும். ஒரு விஷயம் நமக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸோட நம்ம செயல்படக்கூடாது. முழு நம்பிக்கையோட ஆழமான நம்பிக்கையோட நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வேண்டி நம்ம முழு மனதோட செயல்படும் போது அந்த விஷயம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்ததா மகாலட்சுமி விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. புரட்டாசி மாதத்துல வளர்பிறை அஷ்டமி முதல் இந்த 16 நாட்கள் லக்ஷ்மி தேவியை பிரார்த்தனை செய்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தொடர்ச்சியா ஒரு 14 நாட்கள் மகாலட்சுமியை வழிபட்டு வர்றதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய வறுமை அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல ஒளிமயமான வாழ்க்கை அமையும், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் குறையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா சொல்லப்படுது. அடுத்ததாக இந்த அமுக்தாபரண விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரதம் இருக்கு. இது வந்துட்டு இந்த புரட்டாசி மாதத்துல வளர்பிறை சப்தமியில உமா மகேஸ்வரரை பூஜை செய்து 12 முடிச்சுகளை கொண்ட கயிற்றை நம்மளுடைய வலது கையில கட்டி வழிபடுவாங்க. சோ இந்த அமுக்தாபரண விரதம் இருக்கிறதுனால பிள்ளை பேரு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுது. ஆகவே இந்த குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தை சந்தித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த அமுக்தாபரண விரதத்தை மேற்கொள்றது ரொம்ப விசேஷம். அடுத்ததா சஷ்டி லலிதா விரதம். அதாவது புரட்டாசி மாதத்துல வளர்பிறை சஷ்டியில பரமேஸ்வரியை குறித்து கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு விரதம். இந்த விரதத்தை நம்ம கடைபிடித்தோனாக்கா சர்வ மங்களமும் கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்கு. அடுத்ததாக மகளாய பட்சம். அதாவது புரட்டாசி பௌர்ணமியை தொடர்ந்து வரக்கூடிய தேய்பிறை 15 நாட்களும் மகளாய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல நம்முடைய மூதாதையர்களுக்கு திதி கொடுக்கிறது கோடி புண்ணியத்தை உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது. இதுவரைக்கும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்காதவர்கள் கூட இந்த மகளாய அமாவாசையில திதி கொடுத்தால் முழு பலனையும் பெற முடியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. எனவே இந்த புரட்டாசி மாதத்துல விரதம் இருந்து நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம மனதார வேண்டி கேட்டோம்னாக்கா அந்த விஷயங்கள்லாம் நமக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறது பலருடைய நம்பிக்கையாக இருக்கு. அந்த நம்பிக்கை பலருக்கும் நிஜமாகவும் மாறி இருக்கு. எனவே இந்த புரட்டாசி மாதத்துல அனைவரும் விரதத்தை கடைபிடித்து பலவிதமான நல்ல பலன்களை நிச்சயமாக பெறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். மேலும் நம்மளுடைய சேனல்ல ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.